வணக்கம் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய கேஎலுடைய மூணு மணி ஷோ பார்க்க போகிறோம். மூணு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து நமக்கு இன்றைக்கி ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று வந்து இன்றைக்கி எஸ்எஸ் கம்பெனி, எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து பெண்டிங் நம்பர் நம்ம பார்த்துட்டோம்னா அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நம்பரு. அதுதான் நான் தெளிவாக சொல்கிறேன். சரியா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு பதினாறு நாளாக இருக்குது, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஒன்று. எதுக்காக இதை பார்க்குறேன்னா இது ரொம்ப முக்கியம், இந்த ட்ராவுக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் மூணு. அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் நான் பதினொன்று, சி போர்டில் ஒன்று. அடுத்து நான் ஒன்றாம் நம்பரை பொறுத்த சாரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்பது. அடுத்து அவன் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் இருபத்தி நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் அதே தான், ஏ போர்டில் ஏழு சாரி ஆறு, பி போர்டில் வந்து இருபத்தி ஏழு, சி போர்டில் இருபத்தி ஒன்பது. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு, இருபத்தி ஆறு, பன்னெண்டு, இது ரெண்டு போர்டுமே பெண்டிங்கு. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, இருபத்தி நாலு, ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் நம்பர் அந்தளவுக்கு நாலு, அஞ்சு, அஞ்சு, அவ்வளோதான். அடுத்து ரெண்டாம் நம்பர் அந்தளவுக்கு இல்லை. சரியா? பட் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் வச்சு தான் நமக்கு இந்த ட்ரா எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம மேலோட்டமாலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பார்க்க முடியும். அதே மாதிரி நான் திரும்ப சொல்கிற விஷயம் என்னென்னா, யாருக்காச்சும் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா பம்பர் வாங்கிக்கோங்க. இருபத்தி நாலாம் தேதி குழுக்கள் இருக்குது நமக்கு. இருபத்தி நாலாம் தேதி எக்ஸ்மேன் பம்பரு நூற்றி ஏழாவது குழுக்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வின்னிங் அடித்தா அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை. வாய்ப்பு இருக்கும் போது வாய்ப்பை தக்க வச்சுக்கிறது புத்திசாலித்தனம், அதை நீங்கள் செஞ்சுருங்க. சரியா? நான் டக்குன்னு அதை நம்ம நானூறுவான்னு பார்க்குறோம், நானூறு விழுந்தால் லைஃப் செட்டில் தானே, அதுக்காக தான் சொல்கிறேன். லாஸ்ட்டுக்கு நமக்கு நீங்கள் இப்போ இருபது கோடி நமக்கே விழுகணும் இல்லைங்க, ஒரு கோடி கூட விழுந்தால் செட்டில் தானேங்க லைஃப். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதுவும் கிடைக்கிற மாதிரி வாய்ப்பு கிடைக்கிதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? ஏன்னா மற்றது எல்லாத்துலேயுமே விழுகுமாங்கிற டெய்லி வாங்குறத விழுகுமாங்கிறத விட நம்ம இது திரும்ப என்ன சொல்கிறேன், இது ப்ரொமோஷன் கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்ல விஷயம் என்னென்னா, நான் என்னுடைய என்னுடைய சப்ஸ்கிரைபர் நல்லா இருக்கணும், அதுக்காக அந்த நோக்கத்துக்காக தான் கொடுக்குறது, நம்ம தவிர வேறு ஒன்றும் இல்லை. இருபத்தி நாலாந்தேதி எக்ஸ்மேன் பம்பரு நானூறுரூவா சீட்டினுடைய விலை நீங்கள் வாங்கிக்கலாம், வாய்ப்பு இருக்கும். என்கிட்ட இல்லை, நீங்கள் போனீங்கன்னா வாங்கிக்கோங்க. சரியா? நானெல்லாம் அதெல்லாம் பண்ணல, ப்ரொமோஷன்லாம் பண்ணாலும் விற்கவும் முடியல, நீங்கள் என்னை யாரை விட்டுருங்க. நான் சும்மா உங்கள் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக சொல்ல வரேன். சரிங்களா? யாருக்காச்சும் உங்களுக்கு மாதிரி வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு எல்லாருக்குமே கஷ்டம் தான், பணத்துக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம். பட் பணம்ங்கிறது எல்லா மனுஷனுக்கும் அத்தியாவசியமான ஒன்று. சரி, அதில் வந்து இவனுக்கு வேணும் இவனுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுல பாரபட்சம்லாம் கிடையாது. கோடீஸ்வரனாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பணம் வேணும்னு தான் கேட்பான். இப்போ மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன், வேர்ல்டு உலகத்துக்கே பெரிய பணக்கார பில் இவன் இருக்கான் இல்லையா, எலான் மஸ்க், அவனே திரும்ப திரும்ப சம்பாரிச்சிட்டு தான் இருக்கானே தவிர வேண்டாம் பணம் வேண்டாம்னு சொன்னது கிடையாது. அப்படி இருக்கும்போது பணம் வந்து எல்லாத்துக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு அந்த ஒரு வாய்ப்பு, அந்த இருபது கோடியில் ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா அந்த இருபது பேர்த்துக்கு ஒவ்வொரு கோடி ரூபா கொடுக்குறாங்க இல்லையா? ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஒன்றும் இல்லைங்க, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் இருபது கோடி ரூபா. சரிங்களா? இருபது கோடி. செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, ஒரு ஆளுக்கு ஒரு கோடி ரூபாங்கிற ப்ரைஸில் இருபது பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுதான் சொல்கிறேன். அதனால தான் நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க, வாங்கிக்கோங்கிறேன். சரி, இந்த ஒரு கோடி ரூபாய்க்கான வாய்ப்பு அது நமக்கு கிடைக்கும் இல்லையா? ரொம்ப வேண்டாங்க, நீங்கள் இருபது கோடி எனக்கு எடுக்க வேண்டாம். ஒரு கோடி ரூபா விழுந்தாலும் இருபது பேர்த்தில் நம்ம ஒரு ஆளாக இருக்கக்கூடாதா? அதுக்காக தான் சொல்கிறேன். வேறையா ஒன்றும் இல்லை, ட்ரை பண்ணி பாருங்கள். பட் அது மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். சரியா? அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நமக்கு என்ன பார்க்க போகிறோம்னா சார்ட் மெத்தடு. சார்ட் மெத்தடில் நமக்கு பேட்டர்ன் மெத்தடு என்ன வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நேற்று என்ன கொடுத்துருந்தாங்க நல்லாவே தெரியும். ஒன்றாம் நம்பர் எட்டாம் நம்பர். சரி, அப்போ ஒன்றாம் நம்பர் எட்டாம் நம்பர் வந்தால் திரும்ப நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வருது. அதில் வந்து நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்று எட்டு நாலு ஒன்று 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 எட்டு நாலுங்கிறது ஏற்கனவே இருக்குது பேட்டர்ன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்களா? போய் செக் பண்ணி பார்த்து தான் கொடுக்குறேன். சரியா? அதே மாதிரி நமக்கு இன்னொரு மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பர், திரும்ப எட்டாம் நம்பர் வரக்கான சாரி ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் திரும்ப கிடச்சிது. நமக்கு வந்து ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது திரும்ப வரலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கன்னா மேக்ஸிமம் எட்டுக்கு ரெண்டு எட்டுக்கு நாலுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ஆல்மோஸ்ட் வரும். பட் அதே கணக்குலேயே நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்த மாதிரி தெரிஞ்சது. அதனால தான் கொடுக்குறேன். சரியா? அடுத்து பி போர்டை பொறுத்தவரைக்கும் பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நேற்று அடிக்கப்பட்டது ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக ரெண்டாம் நம்பர் அடிச்சிருந்தாங்க. அப்போ ரெண்டு ரெண்டு ஜீரோன்னு ஆடலாம், சாரி ரெண்டு ரெண்டு நாலு ஆறுன்னு ஆடலாம், இல்லை ரெண்டு ரெண்டு எட்டுன்னு ஆடலாம். அப்போ நம்ம ரெண்டு ரெண்டு எட்டுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதை கணக்கு பண்ணி தான் எட்டாம் நம்பர் ஏற்கனவே இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு ரெண்டு எட்டு, அதே மாதிரி ரெண்டு ரெண்டு அஞ்சுங்கிற ஒரு பேட்டர்னும் நமக்கு ஏற்கனவே இருக்குது. நான் இங்கேயே காமிக்கிறேன் அந்த ஒரு பேட்டர்னை இருக்கு பாருங்கள், ரெண்டு ரெண்டு எட்டு இருக்கா, அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட் அது மாதிரி தான் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. அது மாதிரி நீங்கள் இந்த சார்ட்டில் கம்மியாக தான் இருக்குது, பெரிய சார்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். பட் அது மாதிரி வருது, வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது, அதை கொடுக்குறோம். அதே மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இப்போ வந்து அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள், அதாவது நூற்றி நாற்பத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று ஒன்றாம் நம்பர் கூட நமக்கு திரும்ப மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். அது மாதிரி ஏதாவது பேட்டர்னில் உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அப்படி தான் காமிச்சது. பட் அதை நானும் எதிர்பார்க்குறேன். அது மாதிரி வரலாம். இல்லை திரும்ப ரெண்டாம் நம்பர் கூட அதே இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஏ போர்டில் இந்த மாதிரி மேட்ச் ஆனால் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் எனக்கு தெரிஞ்சு பேட்டர்ன் மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியா? இது போக நம்முடைய ஆல் போர்டு நம்பர் என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது நமக்கு என்ன இருந்துச்சு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். ஃபஸ்ட்டு பன்னெண்டாவது மாதத்துலேருந்து நமக்கு இது வரைக்கும் அடிக்கப்பட்ட ரிசல்ட் மொத்தம் கிட்டத்தட்ட எத்தனை ட்ரா கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். ஒன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ட்ரா வந்து நமக்கு கொண்டு வரோம். இந்த ஏழு ட்ராவிலேருந்து ஏதாவது நமக்கு, ஏன்னா எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு ஓல்டு ரிசல்ட்டை வச்சு மேட்ச் பண்ணுவாங்க அப்படி தெரியும் உங்களுக்கு. அது மாதிரி ஆனாலும் வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிறது ஃபஸ்ட் ரிசல்ட்டு, செகண்ட் வந்து ஜீரோ பதினா பத்தொம்போது, அடுத்து நானூற்றி தொண்ணூற்றி நாலு, நூற்றி எழுபத்தி மூணு, அப்படி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அடுத்து அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது. லாஸ்ட் வீக் அடித்தாங்க அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். போன வாரம் வந்து பதிமூணாம் தேதி அடித்தாங்க, பதிமூணாம் தேதி நமக்கு அடித்தாங்க. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ராக் கொண்டு வரோம். பட் அது வந்து உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஜீரோ எழுபத்தி எட்டுங்கிறது ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அறுநூற்றி இருபத்தி எட்டுங்கிறது நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. அது போக நமக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது லாஸ்ட் வீக் அடித்தாங்க. அடுத்து வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் ஐநூற்றி மூணு. சரியா? பட் இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் என்ன எதிர்பார்க்குறேன் இதில் ரொம்ப சிம்பிளாக என்னென்னமோ நம்பர் இருந்துச்சு. பட் இருந்தால் நான் முதல் ப்ரியாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படின்ற ஒரு சில நம்பர் வச்சுருக்கிறேன். பட் அதில் வந்து எனக்கு இந்த ட்ரா நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்த்த நம்பர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இதில் ஏழாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருந்துச்சு. அதில் மாற்றம் இல்லை. ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் இருக்குது. யாருக்காச்சும் ஏழாம் நம்பர் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. இருக்கான்றதையும் பாருங்கள். எனக்கு ஏழாம் நம்பர் மேலேயும் கொஞ்சம் அதிகமாக டவுட் இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதுதான் இந்த ட்ராவலில் வர மாதிரி தெரிஞ்சு. ஏழாம் நம்பருக்கான பேசி பேசிக்கான வாய்ப்புகள் இருந்தது. அதே மாதிரி ப்ளஸ் நாலாம் நம்பர், நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. காரணம் என்னென்னா இன்றைக்கி அடிச்சிருக்க நம்பர் வந்து அறுநூற்றி இருபத்தி எட்டு. பட் இது ஏதாவது ஒரு இடத்துல ஏழாம் நம்பர் ப்ளஸ் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகணும். நான் என்ன எட்டப்பட நம்பர் தான் எல்லாமே இருக்குது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ரெட்டப்பட நம்பர், ஓகேவா? அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர் அதே தான், எட்டாம் நம்பர் அதே தான், மூணுமே நமக்கு ரெட்டப்பட நம்பர் தான் இருக்குது. பட் இதில் கண்டிப்பாக ரெட்டப்பட நம்பருக்கான சான்சஸ் தான் அதிகமாக கொடுப்பாங்க. அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். பட் அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் ரெட்டப்பட நம்பரில் கொஞ்சம் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். நான் இதுக்கு நம்ம ரெட்டப்பட நம்பர் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு எட்டு வருமா, எட்டுக்கு நாலு வரும், ஓகே. அடுத்து ரெண்டுக்கு நாலு வருமா, ஓகே. ஆறுக்கு நாலு வருமா, ஓகே. சூப்பராக மேட்ச் ஆகுமே. மூணு போர்டுக்குமே நாலு நம்பரு எங்கேயோ ஒரு இடத்துல மேட்ச் ஆகும். அது உங்களுக்கு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பெண்டிங் நம்பரே பெண்டிங்கில் இல்லைனாலும் விழுகும். ஏன்னா இது முழுக்க முழுக்க ரெட்டப்பட நம்பர் தானே. பட் அதுக்கு அது மேட்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் சான்ஸுகள் கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? அடுத்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர். எனக்கு இதில் ரெண்டு நம்பரில் கொஞ்சம் டவுட் இருக்கும். ஒன்று அஞ்சாக இருக்கணும் அல்லது ஜீரோவாக இருக்கணும். இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏன் ஜீரோ மெயினாக வரதை கொடு கொடுக்குறோம் அப்படின்னா நாம தான் நேற்றே முதல்ல கொடுக்கும்போது ஜீரோக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். என்ன காரணம்னா ட்ரையல் நம்பரை பேச வச்சு எப்பயுமே வந்து நமக்கு ட்ரையல் நம்பரில் ஒரு ஜீரோ அப்படின்னு வந்தாலே நமக்கு ஜீரோ அப்படிங்கிறது கொடுப்பாங்க. பட் அது போக ப்ளஸ் நம்ம அதையும் கணக்கு வைக்கல. பட் அது போக நம்ம கணக்கு வந்து என்ன சொல்கிறது, ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிச்சது. பட் அஞ்சாம் நம்பராக ஜீரோவா அப்படிங்கிற அந்த டிபேட்டில் நமக்கு ஆல் போர்டில் வந்து நிற்கிது. பார்ப்போம் எப்படி வருது, எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நம்ம எதிர்பார்க்குறோம், சரியா? இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா எனக்கு இதில் பேசிக்காக கிடச்சது வந்து இன்னொன்று ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வரேன். பட் இருக்கான்றதையும் பாருங்கள். பட் எனக்கு இப்படி தான் காய்ச்சது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதுன்னா நீங்கள் ஒன்றாம் நம்பர் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது, சரியா? ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் வருது. ஏழு நாலு அஞ்சு ஒன்று அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்குறோம், அப்படியே ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.